ஹாய் உமா, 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 ஹாய்மா.
கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டு மூடி.
உமா, சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க?
சரி, எதுக்குள்ள எடுத்து வச்சுட்டாங்க?
தண்ணி எடு.
இந்தா எடுத்துட்டு வராங்க.
தண்ணி எடுறா. சாப்பிட்றியா? ஆ, வேண்டாம்னா இரு.
சோறு வேண்டாமா?
சாப்பிடு பாப்பா.
செஞ்சிடாம.
லாங் டைம் ஹாப்பி பெங்காலிஸ். வாங்க வாங்க.
ஸ்பூன் எடுத்து வந்தியா?
ஹாய் உமா, ஹாய் உமா, ஹாய். வாங்க.
ஸ்பூன் எடுத்து வந்தியா?
எடுத்துகிட்டு வரல, எடுத்துகிட்டு வரல. சாப்பிடு தங்கம்.
நான் வீட்டுல அதான் சாப்பிடுவேன்னு தெரியும்ல. சாப்பிடலாம்.
இல்லை, அந்த மூடி எடு, அவளுக்கு கொஞ்சம் வச்சு கொடுப்போம். உமா, சாப்பிட்டீங்களா?
என்ன முடியும்?
என்ன சாப்பாடு? ஹாப்பி பங்காளிஸ், வாங்க வாங்க. இல்லை, அந்த உன் மூடி எடுல, அவளுக்கு கொஞ்சம் சோறு வச்சு கொடுப்போம். உன்ட்டு இருக்கா சோறு? இல்லையா?
எனக்கு சோறு இல்லை, குழம்பு வச்சுக்கிறேன். வேற வா தரவா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். இந்த பாப்பா சாப்பிடு, பாப்பா சாப்பிடு.
திறந்த தரேன்.
இந்தாங்க.
திறந்த தரேன்.
இது என்னது?
சாப்பிட்டீங்களா? இந்த சாப்பிட்டுட்டே இருக்கேன், சாப்பிட்டுட்டே இருக்கேன். ஹாய் அம்மா. அருண் பிரசாந்த் ஹாய். ஹண்ட்ரட் நேசமணி, வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். லைக் பண்ணுங்க, லைக் போடுங்க உறவுகளே. சிக்கன் பிரியாணியா? சூப்பர் சூப்பர்மா. நேற்று சிக்கன் பிரியாணி தானம்மா சொன்னீங்க உமா. மாணிக்கம் ஹாய். மாணிக்கம், இங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? சாப்பிட வரீங்களா? நேற்று ரசம் வச்சு சிக்கன் கிரேவி. ஓ, முந்தா நேத்தான் பிரியாணியோ? சரி சரி சரி. சாம்பார், பீட்ரூட் பொரியல். யாரெல்லாம் சாப்பிட வரீங்க? பொரியல் இருக்கு, வேணா வாங்கிக்கோங்க. சவுண்டு கொடுக்காத. நேற்று செவ்வாய்க்கிழமை சாம்பார். அம்மா, வேலையில் இருக்கீங்களா? ஆமாப்பா, வேலைக்கு வரேன்ல, அதான் live போடவே முடியல.
அக்கா வணக்கம் வாங்க. சீதா சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? திவ்யா எங்க ஆளை காணோம். இது வேலை பார்க்குற இடமா? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சாப்பாடுலாம் வேணுமா?
பாரு இருக்கா? பாரு காணமே. என்ன வேலை? மீன் கம்பெனி. அருண் வணக்கம்ப்பாங்கிறாங்க. அக்கா நல்லா, நீங்கள் நலமா? நல்லா இருக்கேன். உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன். சென்னையிலிருந்து லைக் போட்டு விட்டேன். Thank you thank you Sembaruthi. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சீதாம்மா அப்படிங்கிறாங்க அருண் தம்பி. தூத்துக்குடியா? ஆமாம் ஆமாம். பாரு வா பாரு. பாரு இருந்தால் தானே வரும். சீதாம்மா சாப்பிட்டீங்களா? ஹாய் சிஸ் வாமா திவ்யாம்மா சாப்பிட்டியா?
அவ்வளோதான்.
ஹாப்பி பங்காளி உன்னை கேட்டுகிட்டே இருந்தாங்க. சாப்பிட சாப்பிட.